ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க சத்யா. இதுதான் எனக்கு பெட்ட ரூம். இது எனக்கு மட்டுமே தனியாட்டு உள்ளது. ஏரட்டி வண்ட புழுங்குனி புழுவியா. பக்கத்துல பாத்தீங்களா லேப்டாப் இருக்கு. இது எனக்கு எது யூஸ் பண்ணுவேன் அதுல தான். பின்ன கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிட்டார் இருக்கு. இந்த கிட்டார்ல நான் நல்லா வாசிப்பேன் மியூசிக் எல்லாம். துரு பிடிச்சு போன கிட்டார் குறை ஆண்டு கொண்டு இங்க தான் இருக்கு. என்னெல்லாம் கள்ளதானே அடிச்சு விடியா. பின்ன இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு புஜ்ஜி. இந்த பூச்சிக்குட்டி என்ன நல்லா பிடிக்கும். நைட் வந்து என்ன கூட தான் தூங்கும். ராத்திரி அடிக்கலையில தான் உறங்காது, கூடவே உறங்குமா என்ன டைலக்கு. என்ன பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கிராஃப்ட்ஸ் இதெல்லாம் டிராயிங் எல்லாம் நான் வரைவேன். டைம் கிடைக்கும் போது வரைவேன். அதெல்லாம் வரைஞ்சி இப்படி ஒட்டுவேன். சின்னவா வரைஞ்சதில்ல. இன்னும் உங்ககிட்ட சொல்ல மறந்த மக்களே, எங்க வீட்டுல ஒரு லைப்ரரியே இருக்கு. மேல பாத்தீங்களா புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. அதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே மேல எவ்வளவு ஆர்வம் எனக்கு உண்டுன்னு. நல்ல புக் கிரியேட் பண்ணுவேன். நீங்களும் நல்ல புக் கிரியேட் பண்ணணும். அறிவை வளர்த்து கொள்ளணும் மக்களே. அது பியூச்சர்ல நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். தலைகீழ தொங்குனாலே இவ புக்கை எடுக்கவே மாட்டேன். ஏட்டி மூத்தவளே அம்மையா உடனே செல்ல எடுத்து பாக்கெட்ல வச்சாச்சு. எம்மா எவனட்டி செல்லு கிடைக்கிய, அது இருக்கு இது இருக்கு, அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு. ஏய் அம்மா, அது வந்து ரஞ்சித் அட்டையோ இப்பவே நல்ல பேர் வேண்டியது ஒட்டி. அதுக்கு இந்த கள்ளத்தனம் தேவையா சத்தியா அப்படியே நினைச்சிருக்காம இதே மெயின்டைன் பண்ணுவோம். அல்லாத வேற என்ன பண்ண? அவி வந்து பயங்கர புக்கில் வாசிப்பின, நல்ல நாலேஜ் உள்ளவியலாக்கம். நான் ஒரு கூமட்டை என்ன தெரிஞ்சா அப்போ சிரிப்பின. அதுக்கு நான் பிட்டு அடிச்சுடி என்ன தட்டி எச்சாம கால பிச்சு அடிச்சு விட. வேலையை பாரட்டி. இந்த நேரம் இல்ல, சன் மியூசிக் மட்டும் தான் பார்க்க முடியும். படம் பார்க்கலான்னு பார்த்தா போட்ட படத்தை யாரை தொண்டு கிடப்பானுவன் காலை ஃபுல்லாம். ஓரளவும் இல்லப்பா. சன் மியூசிக்ல பாட்டு கேட்கலான்னு பார்த்தா அதுவும் விளம்பரம். இதுக்கு பசங்க இப்ப கொழுக்கல்ல. எட்டு நைஸா ரூம்ல இருந்து இப்போ டிவி பார்க்க வந்திருந்தாச்சா. இன்னும் நான் என்ன பண்ண, ஒரு ஜிபி தான் உண்டு நெட். அது வந்து ஒரு நாளே சரியா ஓட்டாது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பயன்படுத்தி. என்ன ஒரு காப்பிக்கு டூ காப்பின்னு சொல்லி காப்பியா ஜிபிடி ஜிபினா நெட்டு என்னத்தையோ உளறியம்மா. எட்டு என்ன சீரியல் உண்டு வைட்டி சன் டிவில? உண்மையாது சீரியல் உண்டு ஞாராச்ச உண்டு டி சன் டிவில அந்த இது அதை பேரு மறந்தேன். இந்த பெண்ணு பையனும் கூட்டுக்காரன் அல்ல. ஓ அந்த பெரியமான தோழியா ஓட்டி அது என்ன முடியுமோ என்னதோ. அந்த சங்கவிக்கும் இவனுக்கும் கல்யாணம் இவன் வந்து பிளான் பண்ணி செய்தது போல. லாஸ்ட்ல எப்படியா பவித்ரா வந்து தடுப்பா, அது எனக்கு கதை. அடுத்து பின்ன மற்றவனை ஜெயில போடுவான், அதோட கதை முடியுமா என்ன அப்ப முடியுமோ என்னதோ தெரியல. மேபி இருக்கலாம். ம் சரி, அப்ப இந்த பழைய சீரியல் முடிஞ்சாரு புதுசு ஒண்ணு போடுவோம். இனி அதை பார்க்க தொடங்குவே. இப்படியே காலத்தை ஓட்டியது வேலை உனக்கு. ஆட்டி போறங்கி. பின்ன அடுத்த செட் அந்த புது வசந்தம் பாப்பியா? ஆட்டி அது பாப்பேன், எனக்கு பிடிச்சில்ல, கடுப்பாயிருக்கு. சும்மா ஏதோ தியாகம் பண்ணிய மாதிரி சும்மா கதைகளத்தை அப்படி கொண்டு போவாரானுவா. இப்ப எதிர் நீச்சல் தான் பயங்கரமா ஓடுது கேட்டியா? என்ன அந்த கார்த்திகை தீபம் கார்த்திகைக்கோ அது ஜீ தமிழ் தானே. தங்கச்சி பண்ணது நல்ல பிரச்சனை இல்லை, அவன் கார்த்திகை வேண்டியே பாக்கியாத பல வேறு அப்படிதான். செம்பருத்தியில அவனை பயங்கரமா பிடிச்ச போய் அவனை பார்க்க சுட்டியே இந்த சீரியலை பார்க்கணும். என்னமோ எப்படியானாலும் ஃபேன்ஸ் கூடுதே அவனுக்கு. அது ஓரளவு நல்லா ஓடுது இப்போ. ஓ, நமக்கு இதெல்லாம் லாயக்கு இல்லப்பா. நமக்கு எப்போ மியூசிக் கேட்கணும், சன் மியூசிக். ஒரு வகையில பார்க்காததுதான் கொள்ளாண்டி, அடிக்ட் ஆகாது. இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் அப்பா அடுத்த சீனு என்ன ஆச்சோ யாதாச்சோன்னு நினைச்சு நினைச்சிருக்கான். என்ன பார்க்காத நீ, அஹ், அஹ், நீ பார்க்க தொடங்கிய டக்குன்னு விட சொன்ன எப்படி ஆக்கண்டி? நீ டக்குன்னு விடண்டாம், கொஞ்சம் மெது மெதுவா விடு.